அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தொழுகையில் ஒவ்வொரு சஜிதாவிலும் இந்த துஆக்களை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அல்லாஹ்வினுடைய நேரடி உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் தொழுகையில் ருக்கூவிலும் சஜிதாவிலும் குர்ஆனினுடைய வசனங்களை ஓதுவதை விட்டும் நான் தடுக்கப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் அந்த இடத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேளுங்கள். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மிகச்சிறந்த இடம் அந்த இடங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சுஜூதிலே சஜிதாவிலே கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அல்லாஹ்விடத்திலே நாம் அந்த இடத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் நேரடியாக சென்றடைகின்றது. அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்கின்றான். நாம் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலும் சுஜூதிலே இந்த 3 துஆக்களையும் நாம் ஓதுவோம். நாம் வழமையாக சுபஹான ரப்பியல் அலா என்று ஓதுகின்றோம். அதனுடன் சேர்த்து இந்த 3 துஆக்களையும் நாம் ஓதுவோம். மிகச்சிறந்த துஆக்களாக இந்த துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலை வேளையில் இந்த துஆவை ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான். என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ. அதே போன்று இரண்டாவது துஆ, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனினுடைய வயிற்றிலே இருந்தபோது அவர்கள் ஓதிய துஆ மிகச்சிறந்த ஒரு தஸ்பீஹ். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆ, இதுவும் மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவது துஆ, ஈருலக தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதௌ வஃபில் ஆஹிரதி ஹஸனதௌ வகினா அஸாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதௌ வஃபில் ஆஹிரதி ஹஸனதௌ வகினா அஸாபன்னார் என்று வரக்கூடிய இந்த 3 மிக முக்கியமான துஆக்கள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு சுஜூதிலும் நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுஜூத் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த இடம் தொழுகையிலே நாம் சுஜூத் செய்யக்கூடிய அந்த இடம். நாம் சுஜூதிலே இருந்து இந்த துஆக்களை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டாக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.